வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். வர்ற இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளை கழிச்சு புதன்கிழமை மகா கந்த சஷ்டி பெருவிழா ஆரம்பிக்குது. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தங்குறதுக்கு டெம்பரரி, அதாவது டெம்பரரியாக நிறைய இடத்துல டென்ட் போட்டு ஃபேன் வசதியோடு வந்து தங்குற வந்து தங்கி விரதம் இருக்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க பக்தர்களோட வசதிக்காக வேண்டி. இது போக டெம்பரரியாக வந்து டாய்லெட்டும் டாய்லெட் வசதிகளும் டாய்லெட் தான் கழிப்பறை வசதிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கோயில் நிர்வாகத்திலேருந்து. அதாவது முக்கிய நிகழ்வான இது வர்ற இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டி பெருவிழா ஆரம்பிக்குது. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடைபெறும். ஸோ வந்து எல்லாரும் திரளாக வந்து மகா கந்த சஷ்டி விழாவில் கலந்துக்கோங்க. முருகனோட அருள் மற்றும் ஆசியை பெற்று எல்லாருமே செல்லுங்க. நன்றி, வணக்கம்.